வணக்கம் தமிழா. R P F constable தேர்வு குறித்து ஒரு அப்டேட் அபிஷியலா நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த சிபிடி தேர்வுக்கான ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ண போறாங்க. என்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க, என்னைக்கு நம்முடைய ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணலாம், எந்த தேர்வுலேருந்து எந்த தேர்வு வரையும் டவுன்லோட் பண்ண முடியும், அதாவது அது இல்லாம ஆன்சர் கீழ ஏதாவது மாறுபாடுகள் இருந்து அப்ப அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும்னா எந்த டேட் வரைக்கும் நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு அபிஷியல் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்ப ரயில்வே போலீஸ் தேர்வுக்கான விடை குறிப்பு வெளியிடும் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுடைய ஆன்சருக்கு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வினாத்தாளும் ரொம்ப முக்கியம். இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமா பார்த்தா உங்களுக்கு அதுக்கான காரணம் புரியும். அதே மாதிரி ரயில்வே தொடர்பான அப்டேட்ஸ்க்கு உடனுக்குடன் தொடர்ந்து பெற நம்முடைய Tamizha I A S channel subscribe பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அந்த நோட்டீஸ்ல என்ன கொடுத்துறான்னு பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அபிஷியல் நோட்டீஸ் ஒன்று வந்திருக்கு R P F constable தேர்வுக்கானது. அதாவது R P F constable தேர்வு மார்ச் இரண்டுல இருந்து மார்ச் பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சு. அந்த மார்ச் இரண்டுல இருந்து மார்ச் பதினெட்டு வரைக்கும் நடந்த தேர்வுல யார் யார் தேர்வு எழுதுனீங்களோ அவங்களுடைய கொஸ்டின் பேப்பர், அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட், அதாவது நீங்க எந்த கொஸ்டின் எந்த ஆன்சர் பண்ணீங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் ஷீட், அதே மாதிரி கரெக்ட் ஆன்சர் என்ன, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? எந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்க கொஸ்டின் நீங்க என்ன ஆன்சர் கொடுத்தீங்க, அவங்க என்ன ஆன்சர் கொடுத்தாங்க, ரெண்டுமே கரெக்டா இருந்துச்சுன்னா நீங்க ஆன்சர் பண்ணது சரி. ஓகேங்களா? இது மூலமா நீங்க ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டு எத்தனை கொஸ்டின் நீங்க மொத்தமா கரெக்டா எழுதிங்கன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம், ரா மார்க்ஸ் கால்குலேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா ரா மார்க்ஸ் மட்டும் தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும். நார்மலைஸ் டு ரா பெர்சன்டேஜ் ஸ்கோரும் அவங்க தான் அது ஃபார்முலா பேஸ் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. பட் நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், ரா மார்க்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு, அது இல்லாம நெகட்டிவ் மார்க் எவ்வளோ, மூணுக்கு ஒன்னு நெகட்டிவ். ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்க பிடிஎஃப் எப்போ டவுன்லோட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி நான்கு மாலை ஆறு மணிலிருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது நைட்டு வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்ம பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்ப அவங்க கொடுத்த இந்த டைம்குள்ள நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய ஆன்சர் கீயை பிடிஎஃபாவோ இல்லை பிரிண்ட் போட்டு என்ன பண்ண நீங்க எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ அதான் டைம் ஷெட்யூலும் கொடுத்துருப்பாங்க. Viewing question paper, response keys, அதே மாதிரி அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது, ஆன்லைன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணிலிருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது நைட்டு வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த டைம்குள்ள தான் கொஸ்டின் பேப்பரையும் வியூ பண்ணி பார்க்க முடியும், டவுன்லோட் பண்ண முடியும், அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியும். ஓகே, இப்போ ஏதாவது நம்ம ஒரு கொஸ்டின் பேப்பர்ல அப்ஜெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு ஐம்பது ரூபா ஃபீஸ் பே பண்ற மாதிரியும், இதே மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின் நீங்க ரெண்டு கொஸ்டின் பண்றீங்கன்னா நூறு ரூபா பே பண்ற மாதிரியும், நீங்க அப்ஜெக்ஷன் தெரிவிக்க கொஸ்டின் சரியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும். ஓகேவா? அப்ப அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் போது அது கரெக்டான ரீசன், கரெக்டான ப்ரூஃப் இருந்தால் மட்டும் அப்ஜெக்ஷன் தெரிவிப்போம். அப்ப அந்த அப்ஜெக்ஷன் கரெக்டாக இருந்தால் அமௌண்ட் எனக்கு ரீஃபண்டும் ஆயிரும். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு கொஸ்டின் மாறுதலா இருந்தா என்ன பண்ணலாம், அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். அது கரெக்டான ஒரு வேற என்ன ப்ரூஃப் கொடுத்தா கரெக்டாக என்ன ஆயிரும், ஓகே ஆயிரும், அமௌண்ட்டும் ரீஃபண்டும் ஆயிரும். ஓகேங்களா? இது எப்பயும் போல என்ன பண்ணலாம், ஆன்லைன்லேயே U P I, net banking, debit card மூலம் என்ன பண்ணலாம், பே பண்ணி நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சுக்கலாம். இது மாறுதல் இருந்தால் தான். ஸோ அப்படி எதுவுமே இல்லைன்னா நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம இன்னொன்று சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு வினாத்தாளும் ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் சொன்னால், இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் R P F constable, R P F S I தேர்வு நடந்துச்சு. ஸோ அதற்கான ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், அதாவது இந்த மாதிரி ஆன்சருக்கு வரும்போது ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனாங்க. பட் யார்ட்டையும் நம்ம கலெக்ட் பண்ண முடியாதனால ஸோ அந்த கொஸ்டின் மொத்தமாக நம்மகிட்ட கிடைக்கவே இல்லை. ஸோ ஏன்னா ஒவ்வொரு தேர்வுக்கும் ரொம்ப முக்கியமானது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஏன்னா அவங்க எந்த பேட்டர்ல கேட்குறாங்களோ அதே பேட்டர்ல வரக்கூடிய தேர்வுலையும் கேட்பாங்க. ஓகே, அப்போ இந்த முறை நம்ம இதை எடுத்து வச்சாதான் அடுத்த முறை வரக்கூடிய தேர்வுகளுக்கு இதை நம்ம பயன்படுத்த முடியும், அவங்களுக்கு நம்ம பகிர்ந்து அவங்களுக்கு பயன்பெற செய்ய முடியும். ஓகேவா? ஸோ நம்ம ஒவ்வொரு தேர்வுக்குமே ஆர்ஆர்பி ஏஎல்பியிலிருந்தே R R B A L P, S I, J E, technician, so அனைத்து தேர்வுக்குமே நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்து பிற கொஸ்டின்ஸ்லாம் வாங்கி மொத்தம் நம்ம என்ன பண்ணுறோம், டெலகிராம்லேயே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்போனாலும் நம்ம டெலகிராமில் இருக்கும், நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரு இல்லை அப்படின்னா உங்களுடைய registration number, date of birth கொடுத்தா நாங்களே எடுத்து உங்களுக்கு நாங்கள் திரும்பவும் உங்களுக்கு பிடிஎஃப்பும் அனுப்புவோம். இதெல்லாம் மொத்தமாக உங்களுக்கு பிடிஎஃப்பும் நீங்கள் என்ன பண்ணலாம், டெலகிராமில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் கலெக்ட் பண்ணி வச்சாதான் அடுத்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம அதை கொடுக்க முடியும். இது நமக்குன்னு இல்லை, பின்னாடி வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம என்ன ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு இதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தேர்வுக்குமே அந்த வினாத்தாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வினாத்தாள் டவுன்லோட் பண்றது இன்னைக்கு மார்ச் இருபத்தி நாலுல இருந்தா இதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த லிங்கை மார்ச் இருபத்தி நான்கு ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன பண்ணலாம், ஓப்பன் பண்ணி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரை வியூ பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணவங்க நம்மளுக்கு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க, இல்லை உங்களுக்கு டவுன்லோட் பண்ணணும்னாலும் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஸோ உங்களுக்கான பிடிஎஃப் நாங்களே சென்ட் பண்ணிடுவோம். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் பெற நம்முடைய Tamizha IAS Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.